கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பதினாறு வருடம் ஷூ துடைத்த கழுதையை தேவன் எப்படி பயன்படுத்தினார் என்பதை தொடர்ந்து கேளுங்கள். வில்லியம் பூத் சால்வேஷன் ஆர்மியை ஸ்தாபித்த தேவ மனிதன் பதினாறாவது வருடம் ஒரு கன்வென்ஷன் நடத்தினார். ஐந்து நாட்களிலும் ஐந்து செய்தியாளர்கள், நான்கு நாட்களிலும் கன்வென்ஷன் முடிந்து நான்கு நாளும் செய்தி கொடுத்தவர்களை வில்லியம் பூத் பயங்கரமாக அறிமுகப்படுத்தினார். ஐந்தாவது நாள் செய்தியாளர் பகல் ஒரு மணி அளவில் புயல் காற்று போல ஒரு டெலிகிராம் அனுப்பினார். இன்றைக்கு செய்தி கொடுக்க வேண்டிய கொடுக்க என்னால் வர முடியாது, நான் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் என்றார். இதை பார்த்த பூத் பயங்கரமாக டென்ஷனாரா ஆனார். என்ன செய்வதென்று தெரியாமல் தேவனோடு போராடினார். தேவனுடைய பதில் என்னவென்றால், மிஸ்டர் பூத், நீ ஏன் டென்ஷன் ஆகிறாய்? பேச வேண்டிய செய்தியாளரை நான் சரியான நேரத்தில் கொண்டு வருவேன். பூத், ஆண்டவரே, அது யார் சொல்லுங்க, எனக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிருக்கிறது, சீக்கிரமாய் சொல்லுங்க என்று தேவனிடம் போராடினார். அந்த மனிதன் இந்த கேம்பஸுக்குள் இருக்கிறான். ஆண்டவரே, ஐம்பதாயிரம் ஜனங்கள் கூடுகிறதான கன்வென்ஷனில் பேசக்கூடிய நபர் யாரும் இந்த கேம்பஸுக்குள் கிடையாது, அப்படியானால் அது நானா என்றார். ஆண்டவர் பதில், இல்லை, நீ பதினாறு வருடமாக இருட்டறையில் இருந்து ஷூ துடைத்து கொண்டிருக்கிறதான சாமுவேல் ஃப்ரிங்க்லிங் அவர் இன்றைக்கு பேசுவார் என்றார். இதை கேட்டவுடன் பூத், ஆண்டவரே, இது வேறு யாரிடமாவது சொல்லுங்க, இதுவரையிலும் அவன் ஒரு கன்வென்ஷன் பார்த்தது கிடையாது, மைக்கை பிடித்து பேசினது கிடையாது, அவனுக்கு பேச்சே பேசவே தெரியாது, புத்தி இல்லாதவன், ஆகவே வேறு யாரையாவது சொல்லுங்க, இதை சாமுவேலிடம் சொன்னால் அவனே ஒத்துக்கொள்ள மாட்டார் என்றான். ஆண்டவர் சொன்னார், நீ போய் சாமுவேல் ஃப்ரிங்கிளிடம் சொல். பூத் துக்கத்தோடும் வேதனையோடும் அவமானத்தோடும் நேராக சாமுவேல் ஃப்ரிங்கிளிங்கை பார்த்தார். வில்லியம் பூத்தை சாமுவேல் ஃப்ரிங்கிளிங் பார்த்தவுடன், சார், ஏன் நீங்கள் துக்கத்துடன் இருக்கிறீங்க? பூத் சொன்னார், இன்றைக்கு பேச வேண்டியதான செய்தியாளர் வரமாட்டேன் என்றார். சாமுவேல், சார், நீங்கள் ஏன் கவலைப்பட கவலைப்படுறீங்க? ஆண்டவர் யாரையாவது கருதி இருப்பார்.
அப்பொழுது பூத் சொன்னார், இன்றைக்கு செய்தி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார் என்றார். உடனே சாமுவேல் ஃப்ரிங்க்லிங், ஆண்டவர் சொன்னார் என்றால் ஐ ஆம் ரெடி சார். பூத்துக்கு பிறகு எதுவுமே சொல்ல முடியலை. உடனே சாமுவேல் சாமுவேல் ஃப்ரிங்க்லிங்கை குளிப்பாட்டி ஹேர் கட்டிங் எல்லாம் செய்து, இவருக்கு ஷூ கிடையாது, பெரிய ஷூவை சிறிதாக கட் செய்து ஸ்டேஜில் கொண்டு உட்கார வைத்தார்கள். பொதுவாக எல்லோரும் செய்தியாளரை அறிமுகம் செய்வது வழக்கம். ஒரு தகுதியும் இல்லாமல் இருந்தால் கூட பயங்கரமாக பேசி அற்புதங்களை செய்பவர், இப்படிப்பட்டதான பேச்சாளர் நமக்கு கிடைத்தது பெரிய அதிசயம் என்று பேசி ஜனங்களின் சிந்தையை தேவன் பக்கமாக கொண்டு வருவார்கள். ஆனால் ஷூ துடைத்து கொண்டிருந்ததான சாமுவேல் ஃப்ரிங்க்லிக்கு அறிமுகம் செய்ய ஒன்றுமே கிடையாது. சொன்னால் அசிங்கம் என்று நினைத்து சாமுவேல் ஃப்ரிங்க்லிங் இப்போது செய்தி கொடுப்பார் என்று சொல்லிவிட்டு வில்லியம் பூத் ஸ்டேஜில் கூட உட்காராமல் பின்னால் சென்று உட்கார்ந்தார். பாவம், ஸ்டேஜில் யாருமே கிடையாது. சாமுவேல் ஃப்ரிங்க்லிங் மட்டும். இவருக்கு எந்த குவாலிட்டியும் கிடையாது. மைக்கை பிடித்து பேசினது கிடையாது. ஜனக்கூட்டத்தை பார்த்தது கிடையாது. ஐம்பதாயிரம் ஜனங்களை பார்த்தவுடன் தன் இரண்டு கண்களையும் வானத்திற்கு நேராக உயர்த்தினார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று பல தடவை சொன்னார். உடனே இந்த பரலோகம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் அந்த கிரவுண்டு முழுவதும் உலாவினார். பின் எல்லோரையும் உட்கார வைத்துவிட்டு செய்தி கொடுக்க ஆரம்பித்தார். வேத வசனங்களை மாலை போல கோர்த்து அடுக்கடுக்காக பேசினார். பதினாறு வருடம் ஷூ துடைத்தவர் முப்பத்தி ரெண்டு தடவையாவது வேதத்தை வாசித்த சாமுவேல் ஃப்ரிங்க்லிங் வசனம் பச்சை தண்ணி போல அடுக்கடுக்காக பேசினார். கடைசியாக பதினைந்து நிமிடம் அர்ப்பணிப்பு ஜபம் செய்தார். பரலோகம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். கேன்சர் வியாதிகள் சுகமானது. குருடர்கள் பார்வையடைந்தார்கள். முடவர்கள் நடந்தார்கள். இந்த அந்த இடம் முழுவதும் தேவனுடைய அசைவாடுதலாக இருந்தது. அந்த கிரவுண்டில் இருந்த ஐம்பதாயிரம் பேரும் மனசாட்சியினால் குத்தப்பட்டு ஒருவர் கூட சேரில் உட்காராமல் தரையில் கிடந்து புரண்டார்கள். தங்கள் பாவத்தினால் குத்தப்பட்டார்கள். இவர் கண் திறந்து பார்த்தபோது சேரில் ஒருவர் கூட உட்காராமல் தரையில் கிடந்து புரளுகிறார்கள். இதை பார்த்த பிரிங்கிளிங் சாமுவேல் பிரிங்கிளிங் தேவனை துதித்து கொண்டே இருந்தார். இதையெல்லாம் கண்ட வில்லியம் பூத் புயல் காற்று போல ஓடி வந்து சாமுவேல் பிரிங்கிளின் காலை பிடித்து கொண்டு, உங்கள் ஷூவை நான் துடைக்கட்டுமா? உங்களை நான் யார் என்று தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சாமுவேல் பிரிங்கிளின் சொன்னார். சாமுவேல் பிரிங்க்லிங் வாய் விட்டு அழ ஆரம்பித்தார். பதினாறு வருடம் ஷூ துடைத்த, யாருக்கும் தெரியாத இருட்டறையில் யாருடனும் பேச முடியாத ஒரு கழுதையை தேவன் வல்லமையாக உபயோகப்படுத்தினார். கடைசியாக சாமுவேல் பிரிங்க்லிங் சால்வேஷன் ஆர்மியின் கமாண்டராக மாறி அநேக புஸ்தகங்களை எழுதினார். வில்லியம் பூத் இறந்த பின் சால்வேஷன் ஆர்மியின் கமாண்டராக மாறினார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் தேவனுடைய கருத்தினாலே ஆகும். தேவ பிள்ளையே, பதினாறு வருடம் இருட்டறையில் ஷூ துடைத்த ஒரு கழுதையை தேவன் உபயோகப்படுத்த முடியும் என்றால் நம்மையும் தேவன் உயர்த்துவார். அவர் சொல்லும் வரையிலும் அவர் பாதத்தில் உட்கார வேண்டும். வில்லியம் பூத் புறக்கணித்த கழுதையை தேவன் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி உலகம் அறியக்கூடிய அளவிற்கு அவரை உயர்த்தினார். அடுத்த கழுதை தேவன் உபயோகப்படுத்திய கழுதை தொடரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.